சார், குடும்பத்தில் ஒரு சின்னதாக சண்டை வந்துட்டா கூட உடனே ஜாதகத்தை எடுத்து இவங்களே நம்ம சுய பரிசோதனை பண்ண ஆரம்பிச்சிருவோம். அப்போ பார்த்தீங்கன்னா 2ஆம் இடம் குடும்பஸ்தானம், 7ஆம் இடம் கலஸ்தரஸ்தானம். இந்த ஸ்தானத்தை குறிக்கக்கூடிய கிரகம் 6ஆம் இடம், 8ஆம் இடம், 12ஆம் இடத்துல போய் மறைஞ்சு வச்சுன்னு வச்சுக்கோங்களேன். இது மறைவு ஸ்தானம் 6, 8, 12. அங்கே போய் உட்காந்துருந்துச்சுன்னா அப்போ குடும்பஸ்தானம் மறைஞ்சு போச்சு அல்லது கலஸ்தரஸ்தானம் மறைஞ்சு போச்சு, அதனால தான் வந்து மனைவி ஒத்து போக மாட்டாங்க அல்லது கணவர் ஒத்து போக மாட்டாரு அப்படின்னு சொல்லி நம்மளா ஒரு முடிவுக்கு வந்துடுவோம். அப்படி வரக்கூடாது. ஒரு எடுத்துக்காட்டாக சொல்லணும்னா, லக்னத்துக்கு 2க்கு அதிபதி 8ஆம் இடத்துக்கு போனால் குடும்ப வாழ்க்கை கிடையாது. ஆனால் 8ஆம் இடத்ததிபதி ஆட்சியாவோ உச்சமாவோ இருந்தால் அதுக்கு மறைவே கிடையாது. அது மட்டும் இல்லாமல் 8ஆம் இடத்துல இருக்கக்கூடிய குடும்பஸ்தானாதிபதியை குரு பார்த்தா அப்பவும் அதுக்கு மறைவில்லை. அப்போது இந்த மறைவில்லாத ஸ்தானத்தில் தான் போய் உட்காந்துருக்கும். பட் நமக்கு அது தெரியாது இல்லையா? அப்போ 6, 8, 12க்கு போயிருச்சு, அதனால குடும்ப வாழ்க்கையில் பிரச்சனை ஆயிரும், அல்லது இந்த ஜாதகம் கல்யாணத்துக்கு வேண்டாம், இதை கல்யாணம் பண்ணால் பிரச்சனை வந்துடும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு முடிவுக்கு நம்மளாக வந்தோம்னா ஒரு நல்ல வாய்ப்பை இழக்கணும்னு அர்த்தம். இந்த மாதிரி தவறான முடிவுகள் எடுக்கிறதுனால தான் இன்றைக்கி வந்து சொசைட்டியில் நிறைய ஆண்களுக்கும் பெண்களுக்கும் கல்யாணம் ஆகாமல் இழுகிழுன்னு இழுத்துட்டு கிடக்கு சார். அதனால் நல்லா தெரிஞ்சாலும் 4 பேர்கிட்ட கேளு, அதிகமாக அறிஞ்சாலும் 5 பேர்கிட்ட கேளுன்றியான். 1க்கு 2 தடவை பார்த்து யோசித்து நிதானமாக முடிவு பண்ணோம்னா ஜாதகம் தோஷ ஜாதகம் எது, நல்ல ஜாதகம் எதுங்கிறத தனித்தனியாக கரெக்டாக இனம் பிரிச்சார்.